மீனராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீனராசி மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா உடல் ரீதியாவும் பிரச்சனை, மன ரீதியாவும் பிரச்சனை, மாத்தி மாத்தி பிரச்சனைகளே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இனிமேலாவது இந்த மாதமாவது ஏதாவது கொஞ்சம் அதுல இருந்து விடுபடுவோமா அப்படின்னு நிறைய மீனராசிக்காரர்கள் எல்லாம் ஏங்கிட்டு இருக்கீங்க. சோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா நீங்க அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட போறீங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ண போறீங்கன்னு கூட சொல்லி சொல்லுவேன். அதாவது உங்க ராசிலேயே சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு குழப்பம். நான் பாட்டுன்னு சிவனேன்னு இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு வம்பிழுக்கிறாங்க, வீட்டுக்கு வந்து சண்டை இழுக்கிறாங்க. நான் பைக் ஓட்டிட்டு நல்லா தாங்க பைக் ஓட்டிட்டு போனேன், எவனோ வந்து இடிச்சுட்டு என்கிட்ட சண்டை போட்டு போறான். அந்த மாதிரி நிறைய மீனராசிக்காரங்க எல்லாம் புலம்பிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, அதுக்கு என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா, என் புருஷன் என்னை விட்டு போயிட்டாரு, என் லவர்ஸ் என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கதறீங்க. காரணம் பாத்தீங்கன்னா உங்களை ராசிலேயே சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு. ஆனா இந்த ராசிலேயே சனி பகவான் உட்கார்ந்து இருக்கறனால இப்ப உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்போ வந்து பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் வந்து நாலாம் வீட்டில் இருக்கிறார். சோ நாலாம் வீட்டுல குரு பகவான் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு வீடு மனை யோகத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. ரொம்ப நாட்களா இடம் வாங்கணும், எல்லா இடமும் பாத்துட்டேங்க, ஒரு இடம் விடாம இடமா பாத்துட்டு இருக்கோம், எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் சக்சஸ் ஆக போகுது. அதாவது இடம் அமைய போகுது. இல்ல வீடு கட்டி பாதியிலே நிக்குதுங்க, கிரகப்பிரவேசமே பண்ண முடியல அப்படின்றவங்களா வீடு கட்டி முடிக்க போறீங்க, கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்கன்னு கூட சொல்லுவேன் மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். அந்த குழப்பம் வந்து உங்களுக்கு விடுபட போறீங்க. அஞ்சுல பாத்தீங்கன்னா சந்திரன், சுக்கிரன், புதன் சேர்க்கை இருக்கு. குழந்தை இல்லாத தம்பதிகள் யாராவது மீனராசியா இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா கைகூடி வரப்போகுது. அதுவும் இல்லாம யாராவது கன்சீவா இருக்கீங்க, குழந்தை பெத்துக்க போறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. சோ அதனால எல்லா விதத்திலையும் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையுது. மீனராசிக்காரர்களுக்கான பரிகாரம். மீனராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் போயிட்டு அங்க குளம் இருக்குல்ல, அந்த அது பக்கத்துல ஏதாவது குளம் இருந்ததுன்னா இந்த குளத்துல இருக்கிற மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டுட்டு வாங்க, உங்க வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும்.